Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்த உடனே ஒரு அழகி என்னை பார்த்து ஹாய் அப்படின்னு சொல்லி சிரிச்சா. உடனே வெப் கேமராவை எடுத்துட்டோம்ல, தண்ணி ஊற்றின உடனே. இங்கே பாருங்கள், இது ஆக்சுவலாக சூரியகாந்தி பூ கிடையாது, நம்ம அந்த விதை போடலை. இது வந்து மெக்சிகன் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரிஜினல் சன்ஃப்ளவர்னால் இதை விட பெருசாக இருக்கும். ரெண்டாவது சூரியனை பார்த்து அது உதிக்கும்ல, இது அந்த மாதிரியெல்லாம் இல்லை. பட் கலர் வந்து டக்குன்னு பார்த்த உடனே அதோட சைஸ் சைஸ் ரொம்ப பெருசில்லை, பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனை கொடுக்குறா. இங்கே பாருங்களேன், அவ்வளோ பேர் பூத்திருந்தா. ஆனால் கொஞ்சம் என்னென்னா அந்த பூக்கள் கொஞ்சம் ஒரு முக்கால் சைஸ் பூக்கள் வந்திருக்கா. காரணம் என்னென்னா ஒரு பூச்சி தாக்குதல் மாதிரி இருந்துச்சு வரும்போது, அதாவது இலை சுருட்டின மாதிரி இருந்தது. அப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரில, இருந்தது. அதை நான் வந்து இலைன்னு நினச்சிட்டு வேற பிச்சு போட்டேன். அப்படி நிறைய பிச்சு போட்டேன். பார்த்தா அவ்வளோ மொட்டுக்களாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து அதில் எந்த செடியுமே போடலை, தன்னால் முளைச்சது, எப்படியோ ஏதோடு விதையோடு சேர்ந்து வந்தது. அதனால் அதை பற்றின நாலேஜும் இல்லை, அதை பற்றின ஒரு இதுவும் இல்லாமல் ஈஸியாக பிடுங்கி அப்படி பிச்சு பிச்சு போட்டுட்டு திருப்பி பார்த்தா அவள் அவ்வளோ மொட்டுக்களோடு வந்தா பூ. ஐயோ, மொட்டுக்களை பார்த்தோன்னா தான் அப்பப்பா தெரிகிற மாதிரி மொட்டு இருந்தது. அது வரைக்கும் அது மொட்டுனே தெரியாமல் ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரு அழகான கலரில் எவ்வளோ அருமையாக பூத்திருக்கா பாருங்களேன். அப்படியே இன்றைய அழகிகளை காமிச்சிடுறேன். நருந்தாளி கீரையினுடைய பூக்கள், இவ அமர் லில்லி. இங்கே பாருங்கள், நித்திய கல்யாணியில் ஒரே ஒரு வெரைட்டி மட்டும் இருக்குது. அப்புறம் சங்குப்பூ இன்னும் விரியலை, லைட்டாக விரிஞ்சு விரியாமலும் நிறைய இருக்கா பாருங்க. அப்புறம் இவளும் இன்னும் விரியலை, எல்லாம் மொட்டுக்களாக இருக்கா. பூக்கள் கம்மியாக இருக்குது. ஸோ இன்னும் அதிகமாக பூக்களை உங்களுக்காக வச்சு உங்களை வந்து மகிழ்ச்சி ஆக்கணும் அப்படின்னு கொஞ்சம் அப்பப்போ அப்படி முடிவு பண்ணுறேங்க. இந்த பாருங்கள் வெள்ளை அழகி முடிவு பண்ணுறேன், ஆனால் அப்படியே டல்லாயிடுறேன். அது என்னமோ தெரில, அந்த பூக்கள் விஷயத்தில் நான் டல்லாயிடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு அந்த பூக்கள் மட்டுமே பார்க்க விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறதுனால சரி அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.